இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். சன் டிவில டெலிகாஸ்டான சூப்பர் ஹிட் சீரியல்ல ஒன்று தான் edhirneechal. இந்த சீரியல் மூலமா மக்கள் மத்தியில அதிக கவனத்தை ஈர்த்தவங்க தான் நடிகை மதுமிதா. கன்னடம், தெலுங்கு மொழி சீரியல்கள்ல ஆக்ட் பண்ண ஆரம்பிச்ச மதுமிதா edhirneechal சீரியல்ல டூ இயர்ஸா ஆக்ட் பண்ணி மிகப்பெரிய ஆதரவை பெற்றாங்க. இப்போ ஐயனார் துணை சீரியல்ல இம்பார்ட்டன்ட் ரோல்லையும் நடிச்சு வராங்க. இருபத்தாறு வயது எட்டியிருக்கிற நிலையில ஐயனார் துணை சீரியல் குழுவோட கேக் வெட்டியும் கொண்டாடி இருக்காங்க. இப்போ மேக்கப் இல்லாம எடுத்த ரீல்ஸ் வீடியோவையும் இன்ஸ்டாகிராம்லையும் பகிர்ந்திருக்காங்க. அதை பத்தி சமூக வலைத்தளங்களை நெட்டிசன்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் ஷேர் பண்ணி வராங்க. இதை பத்தி உங்க கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.